தூத்துக்குடி மாவட்டம் குட்டித்தோட்டம் பகுதி மழை வெள்ளத்தால் தனி தீவாக மாறிய நிலையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் சென்னை புதுக்கல்லூரி இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண உதவிகள் வழங்கின. மழை வெள்ளத்தால் தென் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகள் தொடர்புகள் அற்று தனி தீவாக காட்சியளிக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள குட்டித்தோட்டம் பகுதி தனி தீவாக காட்சியளிக்கக்கூடிய நிலையில் உதவிகள் அற்ற பகுதி மக்கள் தவித்து வருகின்றனர். இதையடுத்து நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் சென்னை புதுக்கல்லூரி நிர்வாகத்தினர் அப்பகுதிகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர். மேலும் நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்ட மக்கள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் உறுப்பினர்களுக்கும் சென்னை புதுக்கல்லூரி நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்தனர்.
நியூஸ் செவன் சென்னை நியூ காலேஜிலேருந்து எங்களுக்கு நிதி நிதி உதவி தந்தாங்க. முப்பத்தஞ்சு குடும்பத்துக்கு உதவி பண்ணாங்க. ரொம்ப நன்றி. எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே ஹெல்ப் பண்ணலை, வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.